அரசு நிர்வாகத்தை நடத்த முடியாமல் தனியார்மயமாக்குவது. தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடு, பள்ளிக்கூட கலவரம், ஜல்லிக்கட்டு போன்ற முக்கிய போராட்டத்திற்கு வராத பாரத பிரதமர் தமிழகத்தில் தற்போது மாயாஜாலங்களை காட்டி வாக்குறுதிகளை பெற்றுவிடலாம் என்று முயற்சிப்பது முற்றிலும் தவறானது. தேர்தல் நெருங்கும் காலகட்டத்தில் அடிக்கல் நாட்டிய இடத்தில் தற்காலிகமாக கட்டடம் கட்டி எழுப்பி ஆசைகளை காமித்து தமிழக மக்களிடம் ஓட்டை பெருக பெற முயற்சிக்கின்றது. இந்தியா முழுவதும் பெரிய மாநில கட்சிகளை இரண்டாக உடைத்து அதில் ஒன்றை தன் பக்கம் வைத்துக் கொண்டு கூட்டணி என்ற பெயரில் குளிர்காய்வது பாரதிய ஜனதாவின் கையாளும் திறன். குதிரை பேரம் என்ற பெயர் பாரதிய ஜனதாவிற்கே பொருந்தும் என்பது எங்களுடைய உறுதிமொழி. இந்துக்களின் போர்வையில் அரசியல் செய்யும் பாரதிய ஜனதா வரலாற்று மிக்க இந்து கட்சிகளையும் இந்து அமைப்புகளையும் சுக்கு சுக்காக நொறுக்கி வெற்றிடமாக்கி அதில் குளிர் காய்வதே அவருடைய முக்கிய நோக்கமாகும். ஆட்சி அதிகாரத்தை ஆசைப்பட்டு ஜம்மு காஷ்மீரில் முப்தி முகமது அவரிடம் கூட்டணி வைத்து ஆட்சி செய்தது பாரதிய ஜனதா கட்சி. கொள்கை என்ற பெயரில் மக்களிடம் மாயாஜாலத்தை காட்டி தமது இலக்காக வெறித்தனமாக செயல்பட்டு வந்து தன் அரசியல் வாழ்க்கையை அர்ப்பணிப்பது, ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடின்றி செயல்படுவது, இதுவே சிவசேனா கட்சிகளின் முக்கிய நோக்கமாகும். இதுவே தமிழகத்தில் நாங்கள் அனைவரும் கொள்கையை முழுமையாக எடுத்துக்கொண்டு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து நாம் மக்களிடம் சென்று நாங்கள் ஆதரவு கொடுத்த காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் வெற்றியடைய முழுமையாக பாடுபடும் என்று உறுதி கூறுகிறோம்.
கொள்கை வந்து சொல்லிருக்கிறார். பாஜக கொள்கை அவங்க கொள்கை என்ன திமுக கொள்கை இதுக்கு எப்படி இருக்கு?
சார், திமுக கொள்கைங்கிறது வந்து திராவிட தமிழகத்துல வந்து திராவிட கட்சி தான் அப்போ வந்து போரா போராடி ஒரு நல்ல செயல்பட்டு இருக்கு. ஆனா பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கை ஏன் இதே காங்கிரஸ் கட்சி கூட தான் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. மகாராஷ்டிரால ராஷ்டிரவாதி காங்கிரஸை உடைச்சி அதுல இருந்து பிரிக்கப்பட்டு சரத்பவாரோட அண்ணன் மகன் பவார் கூட தானே கூட்டணி வச்சிட்டு இருக்காங்க.
கொள்கை அவங்க கொள்கை வேற, திமுக கொள்கை வேற. இது எப்படி சரியா இருக்கும்?
எங்களுடைய தலைமை மகாராஷ்டிரா கூட்டணியில் தங்க
சிவசேனா கட்சியோட
சார், இப்ப சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்ற கருத்து உங்களுக்கு உடன்பாடு இருக்கா தமிழக சிவசேனாவிற்கு?
இல்ல, அப்பவே அந்த உடன்பாடுக்கு வந்து நாங்க வந்து ஒத்துக்கல. ஆனா ஏற்கனவே சிவசேனா கட்சியின் பார்லிமெண்ட் எம்பி அவங்க வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டாங்க எங்க கட்சியில.
சார்ந்த வழக்கும் நீதிபதி
எப்படிங்க?
சார்ந்த வழக்கும் அந்த சனாதன ஒழுக்கம் உச்சநீதிமன்றம்
அதாவது கேளுங்க சார், சிவசேனா கட்சியோட தலைவர் உத்தவ் தாக்கரே அவர்கள் காங்கிரஸ் கட்சி கூட இருந்தாலும் இந்துத்துவ கொள்கையை விட்டு எப்பவும் ஒத்துக்கிறதே கிடையாது.
சனாதனத்துக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை
இந்துத்துவக்கு யாராக இதே எந்த ஒரு கட்சியாக எதிர்ப்பு தெரிவித்தாலும் இந்துத்துவ கொள்கைக்காக நாங்க வந்து கண்டிப்பா அதுக்காக நாங்க பதில் கொடுப்போம். இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில இந்து இந்தியா அதாவது யூபிடி இதுல இருந்து நாங்க வந்து இன்னைக்கு யூபிடி மூலமாக நம்ம சோனியா காந்தி மேடம், காங்கிரஸ் கட்சி மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற அனைத்து திராவிட கட்சிகளோட நம்ம கூட்டணி வச்சு இன்னைக்கு நாங்க தமிழ்நாட்டுல அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். கடந்த பத்து ஆண்டுகளாக நரேந்திர மோடி கட்சி பாரதிய ஜனதா என்ன செய்யுது? மகாராஷ்டிரால இருக்க ஒரு மாநில கட்சி, அதாவது சிவசேனா கட்சியை உடைத்து இரண்டாக பிரித்தார்கள். இதே போல இன்னும் பல மாநிலங்களில் பல மாநிலங்களில் அந்த சிவசேனா கட்சியை போல உடைத்து தனியாக பிரிக்கப்பட்டதுதான் பாரதிய ஜனதா கட்சி. அவர்களுடைய சுயநலத்துக்காகவே தன் தனக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும். அதே போல நாங்கள் தான் பார்லிமெண்ட்ல எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அவங்க வந்து இந்த
நீங்களே கொள்கையை விட்டு கொள்கையை கூட்டணி வைக்கிறீங்க. நீங்க மறுபடியும்
கொள்கை சார், இந்துத்துவ கொள்கை விட்டு நாங்க கூட்டணி
சார் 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 இல்ல,
இல்ல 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 இல்ல, அதுதான் இந்த பாயிண்ட் பிரச்சனையா போயிட்டு.
வைக்கல.
இந்துத்துவா எங்க கையில இருந்து குறையில, பிஜேபி விட இந்துத்துவா எங்க கையில தான் இருக்கும்.
இல்ல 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 ஜம்மு காஷ்மீர்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாரதிய ஜனதா எந்த கொள்கை அடிப்படையில அந்த அம்மா கூட கூட்டணி வச்சு ஆட்சி செஞ்சாங்க? கொள்கை இல்ல, பாரதிய ஜனதா முழுக்க முழுக்க ஆட்சி மீண்டும் ஒரு ஆட்சியை வந்து நல்லா மக்கள் செய்யறதுக்கு நாங்க தேவை.
இந்தோனேசிய இந்தியா கூட்டணி மறுபடியும் இந்தியா கூட்டணிக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக நல்லாட்சி வரும்.
திமுக திமுக பாரதிய ஜனதா கூட்டணி இல்லையா? அது எப்படி வந்து கொள்கை அடிப்படையில வந்து
ஆதரவு திமுக வரவேற்கிறார். எப்படி வரவேற்கிறார்? திமுக காங்கிரஸ் எப்படி வரவேற்கிறார்?
சார், நாங்க வந்து திமுகன்றது வந்து காங்கிரஸுடைய அங்க வகிக்கும் திமுகவுக்கு தான் நாங்க ஆதரிப்போம். அது கூட்டணி விடுதலை சிறுத்தை இருந்தாலும் ஆதரிப்போம். எங்களுக்கு இந்தியா கூட்டணி காங்கிரஸ் தான் எங்களுக்கு.
வாங்க, அது முடிஞ்சு அவங்க எப்படி ஒரு
எங்களுக்கு அழைப்பு இருந்தது.
அழைப்பு கொடுத்தாங்க, நாங்கள் ஆதரவு
அழைப்புகள் வந்து கட்சியில இதுக்கு முன்னாடி இந்திய கூட்டணியில பல முறை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், இந்திய கூட்டணி தலைவர்கள் எல்லாரும் மகாராஷ்டிராலையும் மும்பை மும்பை இந்த மாதிரி டெல்லி இதெல்லாம் கலந்து கொண்டாங்க. எங்க கட்சியோட கொள்கை இந்துத்துவ கொள்கை தான். இந்துத்துவ கொள்கையிலிருந்து எப்போதும் மாறுபட்ட கட்சி அல்ல. ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். கடந்த பத்து ஆண்டுகளாக பார்லிமெண்ட்ல இன்னைக்கு நரேந்திர மோடி வந்து ஒரு மாநில தமிழ்நாட்டுல இருந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து ஜெயிச்சு வரல வரைக்கும் ஒரே ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனா பார்லிமெண்ட் நம்ம இந்த நாற்பது தொகுதியை பிடிக்க வேண்டும், இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு ஆட்சியில அமர வேண்டும் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது இந்த இப்போ இருக்க ஆளுங்கட்சி கூட உடைக்க கூட தயாராகுவாங்க. இப்ப அவங்க கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்களே, புதிய கூட்டணி ஓ டிஎம்கேவோ இவங்க கூட சேர்ந்துதான் அவங்க வந்து வெற்றி பெற்று பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்கிறாரு. அப்படிங்கும்போது அந்த இந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும். அந்த கட்சி இருந்ததுன்னா மறுபடியும் எல்லா மாநிலத்திலையும் ஈடி ரைடு, அவங்களுடைய சுயநல சுயநலத்துக்காக ஈடி ரைடு கூட விடுவாங்க. இப்ப கூட ஏன் பாரதிய ஜனதா கட்சியில எத்தனை பேர் இன்னும் ஊழல்ல இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி மகாராஷ்டிரால இருக்க ஒரு முன்னாள் முதலமைச்சர் அவரை இன்னைக்கு ஈடி ரைடுல போட்டாங்க. இப்ப மறுபடியும் அவரை அவர் கட்சியில சேர்ந்து ஒரு பதவி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் எதுக்கு ஈடி ரைடு? சும்மா மக்களை ஏமாத்துறதுக்கா? இன்னைக்கு கூட்டணியில இன்னைக்கு வன்னியர் சமுதாய இடஒதுக்கீட்டுக்கு வந்து முழு எதிர்ப்பு வந்து பாரதிய ஜனதா கட்சி தெரிவிக்குது. ஏன் நீங்க இன்னைக்கு அதே பா பாமக கூட்டணியில வச்சிருக்கிறீங்க? பாமக கூட்டணி வந்ததுனால இன்னைக்கு எல்லா இடத்துலயும் தமிழ்நாடு முழுவதும் நாங்க வந்து ஆட்சியை பிடிச்சிருவோம், நாற்பது எம்பியை நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு பாரதிய ஜனதா நினைக்கிற அந்த கனவு வந்து உண்மையிலே அது வந்து நடக்க போறது அல்ல. தமிழக மக்கள் வந்து ஒரு சுத்தமாக அவங்களுக்கு தெரியும் எந்த கட்சியும் எங்க கொண்டு வரணும்னு நம்ம சொல்லிக் கொடுக்கவும் தேவையில்லை. ஆனால் சிவசேனா கட்சியோட அகில இந்திய தலைவர் திரு உத்தவ் தாக்கரே அவர்கள் இந்திய கூட்டணியில் அங்க அங்கம் வகித்து கூட்டணியோட இருக்கும் இந்த நிலையிலே எங்கள் சிவசேனா கட்சி ஆல் ஓவர் இந்தியாவில இந்தியா கூட்டணிக்காக ஆதரவு தெரிவித்து அந்த இந்திய கூட்டணியை வெற்றி பெற நாங்கள் வந்து உறுதுணையாக உழைப்போம்.
சார், தமிழ்நாடு சிவசேனா தொகுதி எதாவது கேட்டிருக்கீங்களா? போட்டிடுறீங்களா? தமிழ்நாடு சிவசேனா ஆதரவு
அதாவது ஆதரவு மட்டும்தான்
ஆதரவு மட்டும்தான் நாங்க எங்க தொகுதியில நிக்கல.
முழு ஆதரவு.
தேர்தல் பரப்புரை ஏதாவது செய்றீங்களா?
அப்புறம் முப்பத்தி ஏழு ஒன்பது தொகுதி வேலை பார்க்கணும்.
எல்லா மாவட்டங்களிலுமே செயல்படுவோம்.
எல்லா மாவட்டத்திலும் வேலை பார்க்கணும்.
தாமரை பூவை வந்து இங்க இருந்து விரட்டி அடிப்போம். தாமரை பூ வந்ததுன்னா மறுபடியும் இங்க வந்து எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டையே குட்டி சவரம் ஆக்கிடுவாங்க. யூபில இருந்து மகாராஷ்டிரால இருந்து பீகார்ல பாருங்க, நரேந்திர மோடி மூணு வாட்டி தமிழகம் வந்திருக்கிறார். மணிப்பூர்ல நடந்த கலவரத்தில் இதுவரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் சென்று பார்க்கவில்லை.
தமிழ்நாடு பாரதிய ஜனதா அண்ணாமலை சொல்ல வேண்டியதானே, தமிழகத்தில் இருக்க அரசியல் கட்சியை நீ குற்றம் சொல்கிற, ஏன் அந்த மணிப்பூர்ல நடந்த கொடுமையை நீங்க வந்து கண்டிப்பீங்களா? மோடி நீ ஏன் அங்க போகணும்னு கேட்க வேண்டியதுதானே? ஓ, இதுல இருந்து என்ன, வட மாநிலங்களிலே பாரதிய ஜனதாவோட கொள்கை.
சார், தமிழ்நாட்டுல குழப்பம், தமிழர்கள் வந்து வியாபாரத்தை பிஜேபி அதாவது வேற மாதிரி ஒரு நோக்கத்துல போறாங்க. தமிழனை முட்டாளாக்கி நான் இவங்க மேல அவங்க மேல இதை குறை சொல்லி தமிழ்நாடே வேணாம்னு சொன்ன நம்ம அண்ணாமலை இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிஜேபி மாநில தலைவர்.
எப்ப சார் அப்படி சொல்லியிருக்காரு சார்? எப்ப சார்? அதுல வந்து I am proud கன்னி கன்னடிகான் தான் சொல்லியிருக்காரு. அதாவது நான் ப்ரௌட் கன்னடிகான் தான் சொல்லியிருக்காரு தவிர தமிழ்நாடு வேண்டான்ற வார்த்தையை அவர் அங்க பயன்படுத்தவே இல்லை
தமிழ்நாடு வேண்டாம், தமிழ்நாடு தமிழ்நாட்டுல நான் போற ஐடியா இல்லை. கன்னடம் தான் எனக்கு பிடிச்சது, என்ன வாழ வைக்கிறது கன்னடம்.
சார். அவர் ப்ரௌட் கன்னடிகான்னு சொல்லியிருக்காரு. எந்த ஒரு அரசியல்வாதியாலும் அந்த ஸ்டேஜுக்கு
நான் என்ன இவரு தப்பு பண்றாரு, அவர் தப்பு பண்றாரு, அவர் என்ன தப்பு பண்ண சொல்ல சொல்லுங்க.
என்ன பண்ணிருக்கான்னு சொல்லுங்க. யாரும் குற்றம் குற்றம் சாட்டுறீங்களா தவிர யாரும் நிரூபிக்க மாட்டீங்களா எதையுமே.
எவ்வளவு தப்பு பண்ணிருக்காங்க? மட்டம் தட்டுமே தப்பு இல்லை. அவன் அரசியல் வாழ்க்கை எப்படியாப்பட்ட வாழ்க்கை?
சரி
நீ சாதாரண ஒரு மூணு எழுத்து தான் வச்சுக்க, மூணே மூணு எழுத்து ஐபிஎஸ்
சார், சாதாரணன்றீங்க. ஐபிஎஸ் வந்து சாதாரணமா படிக்க முடியாது சார்.
சார்.
அதெல்லாம் அது அறிவுத்திறமை இருந்தா மட்டும்தான் ஐபிஎஸ் ஆக முடியும்.
சாதாரண அவர் சாதாரண அவர் ஒரு மூணு எழுத்தை வச்சு எல்லாரும் நடத்துறது தப்பு இல்லையா? மற்றவங்களை போயிட்டு கலாச்சார சீர்கேடு ஆச்சுன்னு சொல்றாரு. உலக கலாச்சாரம் எவ்வளவு சீர்கேடு தமிழ்நாடு புரிஞ்சதுங்க சார்.
சார், வன்னியர்களுக்கு
அண்ணாமலை
இல்ல அவரால் என்ன கலாச்சாரம் சீர்கேடாயிருக்கு?
இடஒதுக்கீடு வேணும்னு சொன்னாங்கல்ல
அண்ணாமலையால என்ன கலாச்சாரம் சீர்கேடாயிருக்கு?
சார், வன்னியர்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு சொன்னாங்கல்ல, ஏன் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல?
சொல்லுங்க, எண்ணூத்தி ரெண்டுல
இது வரைக்கும் ஏன் கொடுக்கல? அப்படி கொடுக்கப்பட்டால் கலவரம், ஜாதி கலவரம் வரும்னு சொல்றாரு இதே பாரதிய ஜனதா கட்சியோட தமிழ்நாடு மாநில தலைவர். ஆனா இன்னைக்கு அதே பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் ஆஹ் தலைவர் கூட கூட்டணி வச்சுட்டு இருக்காரு. பாஜகவோட தலைவர்கள் எங்க இடம் கிடைக்குதோ அவங்கள வந்து தன் மோசப்படுத்தி கிடையவே கிடையாது. நிறைய இருக்காங்க ஊழல் செஞ்சவங்க. இந்திய கூட்டணி வந்தா கண்டிப்பாக இந்த ஈடு ரைடை வந்து அவங்க மேல பாயும். அப்ப தெரியும் பாரதிய ஜனதால எத்தனை பேர் ஈடு ரைடுல உள்ள போறாங்கன்ட்டு.
சிவசேனா கட்சி அமித்ஷா எண்பதுல தொடங்கி எண்பத்தி ரெண்டு
ஆனா பால் தாக்கரே அவர்கள் பால் தாக்கரே இருந்த வரைக்கும் சிவசேனா கட்சியை ஒண்ணும் பண்ண முடியல.
எண்பத்தி ரெண்டுல ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் கன்னியாகுமரி திருப்பட்டாக போக முடியல, ஆர்ப்பாட்டம் பண்ண முடியல, ஊர்வலம் பண்ண முடியல. எண்பத்தி எட்டுல இன்னைக்கு நம்ம ஈராக்கிலிருந்து வர முடியல, ஃபுல்லா ரேடு. அந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் போவதில் ஒவ்வொருத்தர் ரத்தத்தை செஞ்சு சம்பாதிச்சு உருவாக்குற கட்சி.
ஒரே மாதிரி
திராவிட மோடி அவர்களும் சொல்லியிருக்காங்க, திரு அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காங்க.
இதே பாரதிய ஜனதா கட்சியில எத்தனை ரவுடிகள் இருக்கிறாங்க, எத்தனை கஞ்சா விற்கிறவன் இருக்கிறான், எத்தனை கொள்ளையடிக்கிறவன் இருக்கிறான்.
இதே பாரதிய ஜனதா கட்சி
அப்ப இதெல்லாம் மக்களுக்கு தெரியலையா?
அவர் குற்றவாளி, தவறு செய்தார் என்று கண்டுபிடித்தால் திரு அண்ணாமலை அவர்கள் பதவி விலக தயாரா?
குற்றவாளி மட்டும் நீங்க காங்கிரஸ்
இதான் என்னுடைய முதல் கேள்வி. அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதாவை அழிப்பதற்கு வேற யாரும் தேவை கருத்து கொண்டவர். என்னிடமே கூட்டணி பேச வேண்டும், நான் தான் முதல்வர் வேட்பாளர் என்று என்று அரசியலில் முப்பது நாற்பது ஆண்டு காலம் வாழ்க்கை அரசியல் வாழ்க்கை இருந்து கொண்டு எப்போ பேசுகிறாரோ அப்பொழுது பாரதிய ஜனதா தமிழகத்தில் முற்றிலும் அழிந்துவிடும்.
அவர்கள் சிவசேனா கட்சியில வந்து பால் தாக்கரே தான் அவரை முன்னிலைப்படுத்த. ஏன்னா அன்னைக்கு இருந்த பாரதிய ஜனதா கட்சியில வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் இவர் மோடி அவர்களை ஒதுக்கினார்கள். அந்த நேரத்தில் நீ மகாராஷ்டிரால உத்தவ் தாக்கரே அவருடைய தந்தை பால் தாக்கரே வந்து நீங்க தான் வந்து நின்னீங்க, மோடி அவர் வந்திருந்தாங்க. அப்போ அவர் ஆதரவு கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு வந்து பிரதமராகி இன்னைக்கு உலகம் பூரா மோடி மோடி என்று சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஏன் உன்னோட உண்மையான பேரை நீங்க வந்து சொல்ல முடியாதுதானே? மோதிங்கிறது அர்த்தம் என்ன? ஜாதியின் பெயர் தான் மோடி. அந்த மோடி பெயரை நீங்க மோடி மோடின்னு நீங்க சொல்றீங்க. அப்போ நரேந்திர மோடிய முழு பேரை சொல்லணுமா வேண்டாமா? ஏன் இந்த அரசியல் இன்னைக்கு கூட்டணி பாரதிய ஜனதா கூட்டணி இன்னைக்கு நான் பார்க்கும்போது, நான் பாம்பேல இருந்து வந்தேன். நான் வந்து இன்னைக்கு நான் பேப்பரை பார்த்தேன்னா ஜாதி பாரதிய ஜனதா கூட்டணியில வந்து ஜாதி தலைவர்கள் அவர்கள் தான் இருக்காங்க. ஜான் பாண்டியன் ஜான் பாண்டியன் அவர்கள் எண்பது எண்பத்தாறுக்கு முன்னாடி பாம்பேல தேவேந்திர குல சமுதாயத்திற்காக தமிழகத்துல என்ன செஞ்சாரு? தேவேந்திர குல வேளாளருக்கு ஜான் பாண்டியன் இதுவரைக்கும் என்ன செஞ்சாரு நான் சொல்றேன், கேட்கிறேன் நான். இதே மும்பையில இருந்த தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தை விட்டு அதுல ஒரு லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கி ஓடி வந்தவர் தான் ஜான் பாண்டியன். இது அவருடைய சமுதாய மக்களிடம் கேட்கலாம், எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா அந்த ஜான் பாண்டியன் இன்னைக்கு எந்த ஒரு எம்பி எம்எல்ஏவும் இல்ல. அவருடைய ஆதரவு வைத்துக் கொண்டு பாரதிய ஜனதாவை இங்க வந்து தாமரை மலர விடலாம் என்ற ஒரு கனவு கண்டிப்பாக நடக்கும் போது அல்ல. இது வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. என்ன பொறுத்த சிவசேனா கட்சி முழு முயற்சி எடுத்து வீடு வீடாக பிரச்சாரம் செய்து நரேந்திர மோடியின் ஆட்சியை மாற்ற வேண்டும், இந்திய கூட்டணியை மலர வைக்க வேண்டும். தமிழகத்தில் திராவிட கட்சி திமுக, மதிமுக மற்றும் விடுதலை சிறுத்தை, காங்கிரஸ் கட்சி அனைத்து கட்சிக்கும் கூட்டணி கட்சிக்கும் நாங்க முழு உழைத்து ஆதரவு தெரிவித்து அவங்களை வெற்றி பெற வைப்போம்.
சிவசேனா கட்சி எவ்வளவு எவ்வளவு வந்து ஒரு லட்சம் உறுப்பினர் இருக்கு.
என்ன சார்,
ஒரு லட்சம். ஒரு லட்சம்.
எல்லா மாவட்டத்திலையும் இருக்கிறாங்க சார்.
இங்க.